நண்பர்களே, இது உங்கள் தமிழ் ஸ்டோரி பாக்ஸ். இன்று நாம் போகிறோம் ஒரு பெருமைமிக்க காலத்துக்கு. அரசர்களின் காலம், அறிவாளிகளின் காலம். அந்த காலத்தில் விஜயநகரம் என்ற பேரரசை ஆட்சி செய்தார் மகத்தான மன்னன் கிருஷ்ணதேவராயர். அவரின் தலைநகரம் அழகும் ஆன்மீகமும் கலந்த நகரம் ஹம்பி. அரண்மனைக்கு உள்ளே இருந்தது ஒரு விசேஷமான அரசவை கூடம். அங்கே இருந்தார்கள் எட்டு மேதைகள். அறிவிலும் இலக்கியத்திலும் சிந்தனையிலும் தலை சிறந்தவர்கள். அவர்களுள் ஒருவர்தான் எப்போதும் சிரிப்புடன் நின்று கொண்டிருப்பவர் தெனாலிராமன். அவர் வெறும் நகைச்சுவைக்காரர் அல்ல, அவர் ஒரு ஆழ்ந்த சிந்தனையாளர், உண்மையை சொல்ல அஞ்சாதவர். ஒரு காலையில் மன்னர் புதியதாக கட்டப்பட்ட பெரிய நீர்த்தொட்டியை பார்க்கச் சென்றார். அவருடன் அந்த எட்டு அறிஞர்களும் சென்றனர். காலை சூரியன் மெதுவாக எழுந்தான். அதன் ஒளி நீரில் விழுந்து தங்கம் போல மின்னியது. காற்று மெதுவாக வீசியது. நீரின் மேல் சிறிய அலைகள் ஆடியலைகள் ஆடியது. அந்த அழகை பார்த்த மன்னர் சிரித்தார். இந்த தொட்டியில் இருக்கும் நீர் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். கேள்வி சாதாரணமாக தோன்றியது. ஆனால் அது ஒரு சோதனை. முதல் அறிஞர் முன்வந்து சொன்னார், அரசே, இந்த நீர் மிகவும் தூய்மையானது, வானிலிருந்து விழுந்த துளி போல. அடுத்தவர் சொன்னார், இது கண்ணாடி போல தெளிவாக உள்ளது, முத்து போல ஜொலிக்கிறது. மற்றவர்களும் அதையே தொடர்ந்தனர். ஒவ்வொருவரும் இன்னும் அழகாக பேச முயன்றனர். வார்த்தைகள் இனிமை, ஆனால் அவை அனைத்தும் மன்னரை மகிழ்விக்க பயன்படுத்தப்பட்டவை. மன்னர் அமைதியாக கேட்டார். அவரின் முகத்தில் சின்ன யோசனை. இப்போது அனைவரின் பார்வையும் தெனாலிராமன் மீது. ராமன் நீரை அமைதியாக பார்த்தார். சிறிது சிரித்தார். அவர் பேசும்போது அவசரமில்லை. அரசே என்று மெதுவாக ஆரம்பித்தார். இந்த நீர் நீங்கள் கட்டிய தொட்டியின் வடிவத்தையே எடுத்துள்ளது. அவ்வளவுதான். சுருக்கமான பதில், ஆனால் நேரான பதில். ஒரு நிமிடம் முழு அமைதி. பிறகு மன்னர் சிரித்தார். அந்த சிரிப்பில் திருப்தி இருந்தது. ராமா என்றார் மன்னர், என்னை புகழ்பவர்களை விட எனக்கு உண்மையை சொல்லுகவர் முக்கியம். அவர் ராமனை பாராட்டினார். அன்று அரசவையில் ஒரு பெரிய பாடம் கற்றுக்கொள்ளப்பட்டது. புகழ்ச்சி காதுக்கு இனிமை, ஆனால் உண்மை மனதை விழிப்புடன் வைத்திருக்கிறது. நண்பர்களே, நாம் வாழ்க்கையில் எதை தேர்வு செய்கிறோம்? பிறரை மகிழ்விக்கும் வார்த்தைகளா அல்லது துணிச்சலான உண்மையா? உண்மை சில நேரங்களில் சுருக்கமாக இருக்கும், ஆனால் அது நம்பிக்கையை உருவாக்கும். இந்த கதை நமக்கு சொல்லுவது, நேர்மை என்றால் மதிப்பு. இது உங்கள் தமிழ் ஸ்டோரி பாக்ஸ். உண்மை பேசும் கதைகளுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.